ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எந்த ஒரு ஆன்லைன் ஜாப் அண்டு எந்த ஒரு ரிலேட்டடான ஜாப் எதுவுமே பார்க்க போகிறது கிடையாது. தமிழக அரசு ஒரு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சேலைகள்னு சொல்லிட்டு பொங்கல் பரிசாக வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி மற்றும் டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேஷ்டி சேலைகள்லாம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு அறி அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் பொங்கல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜனவரி பதிமூணாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கடுத்து வந்து ஒரு இலவச பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சேலைகள்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து ரெகுலராக கொடுப்பாங்க. இது எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கிக்கிற முடியும். உங்களுடைய பேர் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணணும்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருந்தால் மட்டும்தான் இந்த வேஷ்டி சேலைகள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப், அதாவது அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி மற்றும் டி பிரிவினர் அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம் போது இன்ஃபர்மேஷனோட நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.